ஆப்பிரிக்காவில் ஒரு கவிதை உண்டு. ஆப்பிரிக்காவிலே கருப்பர்கள் வெள்ளையர்கள் எதிர்த்து போராடினார்கள். அங்கே நிற வெறி தாண்டவமாடியது, கோர தாண்டவமாடியது. கருப்பர்கள் தெருவுக்குள்ளே வரக்கூடாது, கடைகளுக்குள்ளே வரக்கூடாது, காப்பி கொட்டைக்குள்ளே வரக்கூடாது, திரையரங்குகளில் அனுமதி இல்லை, பேருந்துகளிலே அனுமதி இல்லை, அவர்களை அடிமைகளாக விற்கலாம் வாங்கலாம் என்றிருந்த காலம். அப்படி தென்னாப்பிரிக்காவுடைய கருப்பர்கள் அடிமைப்பட்ட போது அவர்களுக்காக குரல் கொடுத்த நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையிலே இருந்தானே, அவனுக்கு பின்னாலே எத்தனையோ கவிஞர்கள் படைவரிசையில். அதிலே ஒரு கவிஞர் பெஞ்சமின் மொலாய்சி என்று பெயர். அந்த பெஞ்சமின் மொலாய்சி சிறையிலே அடைக்கப்பட்டார். சிறையிலே எப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம் நிகழ்ந்தது என்பதை ஆவணப்படுத்தினார் கவிதையில். அப்போது ஒரு பெண் கவிஞர் அவரோடு சிறையிலே இருக்கிறார். அந்த பெண் கவிஞரை சிறைப்படுத்துகிறார்கள். அந்த பெண் பேசினால், அந்த பெண் எழுதினால் விடுதலை வேட்கை கொழுந்து விட்டு எரியும், மக்களை கட்டுப்படுத்த முடியாது. இனிமேலும் இந்த பெண் வெளியே இருக்கக்கூடாது, அவருடைய எழுத்து அவ்வளவு வீரியமானது, அவ்வளவு எழுத்து பற்றி எரிகிறது, எனவே அவரை சிறையிலே வைக்க வேண்டும் என்று சிறையிலே கைது செய்கிறார்கள். அவர் கைது செய்யப்பட்டால், சிறையிலே அடைக்கப்பட்டால், நீதிமன்றத்துக்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். அவர் காவல் நிலையத்தில் எப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம் அனுமதிப்பார்கள் என்பதை நீதிபதிக்கு தெரியாது. கேட்க வேண்டும் என்பதற்காக நாம் இன்றைக்கு சொல்லுகிறோமே, C R P C, criminal code of procedure, அதையும் இப்போது வாய்க்கு வராத ஒரு பெயரை வைத்து விட்டார்கள். ஒருவரை காவல்துறை கைது செய்கிற போது, போலீஸ் கைது செய்கிற போது நடைமுறையிலெல்லாம் சட்டம் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டுகிறதோ அந்த உரிமைகளெல்லாம் கொடுத்ததற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்தி நாங்கள் கைது செய்திருக்கிறோம், இவரை ஜெயிலிலே அடையுங்கள் என்று கேட்கும். அப்போது நீதிபதி முறையாக கேட்க வேண்டும், உன்னை காவல் நிலையத்திலே போலீஸ்காரர்கள் கைது செய்தார்களே, அப்படி கைது செய்து வைத்திருந்தார்களே ஒரு நாள், ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல போலீஸ் வச்சுக்க முடியாது, அப்படி வைத்திருந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது கொடுமை நடந்ததா என்று கேட்க வேண்டிய கடமை சட்டத்திலே மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்கு. அப்படி கடமையை ஆற்றுவதற்காக மேஜிஸ்ட்ரேட் கேட்டார். பக்கத்துல போலீஸ் அந்த பெண்ணை கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். அவள் ஒரு போராளி, எழுத்து போராளி, கருத்து போராளி, ஆயுத போராளி. ஆயுத போராளிக்கே நடுங்குவோம், எழுத்து போராளிக்கு அதை விட நடுங்குவோம், பேச்சு போராளிக்கு அதை விட நடுங்குவோம். மூன்றும் ஒன்றாக தாக்குதல் நடத்தினால் நாடு தாங்காது, அரசாங்கம் தாங்காது. அதற்காக போலீஸ் காவலோடு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். மேஜிஸ்ட்ரேட் கேட்கிறார், அம்மா உன்னை கைது செய்து இருபத்தி நான்கு நேரம் முடிந்து விட்டது, உன்னை நான் சிறைக்கு அனுப்ப போகிறேன் பதினைந்து நாட்கள், காவல் நிலையத்தில் உனக்கு ஏதாவது கொடுமை நடந்ததா கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது, சொன்னால் எழுதிக் கொள்கிறேன். அந்த பெண் இப்படியும் இப்படியும் பார்த்தார். போலீஸ்காரர்கள் மிரட்டுகிறார்கள்.
ஜட்ஜுக்கு தெரிகிறது ஏதோ நடந்திருக்க கூடும், ஆனால் இந்த பெண் சொல்ல அஞ்சுகிறாள் என்று. அவளோ கவிஞர். அவள் சொன்னால், கணம் நீதிபதி அவர்களே, இருபத்தி நான்கு மணி நேரம் நான் சிறைச்சாலையில இருந்தேன். என்னை நன்றாகத்தான் இந்த காவலர்கள் நடத்தினார்கள். ஆனால் ஒரே ஒரு கருத்தை இந்த நீதிமன்றத்திலே நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். இதோ என் பக்கத்திலே இருக்கிறார் இந்த போலீஸ்காரர், அவர் கையிலே இருக்கிற லத்திக்கு விந்து வீசுகிற ஆற்றல் இருந்தால் நான் அடுத்த மூன்று மாதத்தில் கர்ப்பிணியாக நிற்பேன் உங்கள் முன்னால் என்று சொன்னால், அந்த கைத்தடிக்கு விந்து வீசுகிற ஆற்றல் இருந்தால் நான் கர்ப்பிணியாகி விடுவேன், அந்த கொடுமை எனக்கு நடந்தது என்று சொன்னார். இந்த காட்சியை நான் படித்த போது, கவிதையில் வரலாற்றில் நீக்குவர்கள் பட்ட துன்பத்தை நான் படித்த போது இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை நான் நினைத்துக் கொண்டேன். இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயது, திருமணமான சில நாள், வாழ்க்கையின் வசந்தத்தை அனுபவிக்க வேண்டிய அந்த வயது, புது மாப்பிள்ளை. ஆனால் ஆட்சி கலைக்கப்படுகிற தந்தையாருடைய ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி. புது மாப்பிள்ளையாக இருந்த நம்முடைய முதலமைச்சரை, அன்றைக்கு இருந்த இளைஞர்களுடைய தலைவரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று இன்றைக்கு உரிமையோடு அழைக்கிறோமே, அன்றைக்கு இருபத்தி நாலு வயது அந்த இளைஞரை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் அடிபட்டார், உதைபட்டார். சில நாட்களுக்கு பிறகு கலைஞர் போய் பார்க்கிறார். மகனை பார்ப்பதற்காக அல்ல, எல்லா திமுகவினுடைய கைதிகளையும் பார்த்துவிட்டு, என்னுடைய உடன்பிறப்புகளை எல்லாம் பார்த்துவிட்டு தான் எனக்கு பிறந்தவனை நான் போய் பார்ப்பேன் என்று எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கடைசியாக ஸ்டாலின் அந்த இளைஞரிடத்திலே போய் நிற்கிறார். எப்போதும் அரக்கை சட்டை தான் போடுவார் அவர். இன்றைக்கும் அரக்கை சட்டை தான் போட்டுக் கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்த முழுக்கை சட்டை போட்டதிலே அப்போதும் அப்படித்தான். தந்தைக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளை முழுக்கை சட்டை போட மாட்டான், அரக்கை சட்டை தான் போட்டிருப்பான் என்று. ஆனால் அன்றைக்கு போகிற போது முழுக்கை சட்டையோடு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். கலைஞருக்கு அண்ணன் பாரதிக்கு தெரியும், நாங்க போய் நின்னோம்னா எப்ப வந்த டெல்லியில இருந்து பாரு, இல்லைங்க நான் பெரம்பலூர்ல இருந்து வர்றேன், வேற என்ன விஷயம் பாரு, ஒண்ணும் இல்லம்மா, உன் முகத்தை பார்த்தா ஒண்ணும் இல்லைன்னு தெரியலையே, ஏதோ விஷயத்தோட வந்திருக்கேன் பாரு. பார்த்த பார்வையிலேயே கண்டுபிடித்து விடுவார். என்னுடைய தாயாருக்கு அடுத்த நாள் காலை பைபாஸ், அநேகமாக இறந்து விடுவார் என்று சொல்லியே விட்டார்கள். ஆனா பைபாஸ் பண்ணலன்னா அவங்களுக்கு ரொம்ப வலி தாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்க எட்டு பேர், நான் தான் எட்டாவது பையன், கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கிறோம். அக்கா பையன், அக்கா பேரன், பேத்தி, பெரிய குடும்பம். எட்டாவது பையன்லாம் நான், எனக்கே பொண்ணு அஞ்சாவது படிக்கிறது. அப்போலோல போய் உள்ள நிற்கிறோம். இது எங்க குடும்பம்னு பார்த்தா அப்போலோ டாக்டர் சிரிக்கிறாங்க, ஐயோப்பா பெரிய குடும்பம்டான்னு. எங்க அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா நான் வந்தாலும் வருவேன், வரலன்னா பரவாயில்ல, யாரும் சந்தோஷப்படாதீங்க, எட்டு பிள்ளைய பார்த்தா எட்டாவது பிள்ளையே சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டா எனக்கு ஒரு கவலை இல்லை, நல்லா போயிட்டு வரேன்ட்டாங்க. அப்போ மரணத்தின் உச்சியில கூட சில எதை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற துணிச்சல் அந்த தாயாருக்கு இருந்தது.
இப்போ கலைஞர் போய் நிற்கிறார், முகத்தை பார்க்கிறார். பார்த்த உடனே என்னப்பா ஜெயில நல்லா இருக்கான்னு கேட்கிறாரு. இவருக்கு தெரியுது முழுக்கை சட்டை போட்ட உடனே என்ன நடந்தது, உன்னை அடித்தார்களா என்று கேட்கிறார். இருபத்தி நாலு வயசு பையன் அழுது இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும், எனக்கு அடி தாங்க முடியலன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா அவர் அன்றைக்கு அரசியல்வாதி அல்ல, சட்டப்பேரவை உறுப்பினர் அல்ல, மேயர் அல்ல, கவுன்சிலர் கூட அல்ல. அரசியலுக்கு அவருக்கு பெருசா சம்பந்தம் இல்ல. இளைஞர் அணியில துவக்கி வைத்து அண்ணாவை பேச வேண்டும் என்று அழைத்த ஒரு இளைஞன், கொள்கை தெரியும், அப்பா கொள்கை அவ்வளவுதான், எந்த பொறுப்புலையும் இல்ல, இந்த அரசாங்கத்தில் எந்த தப்பையும் பண்ணல. அப்படி இருந்த ஒரு இருபத்தி நாலு வயது இளைஞரை பார்த்து உனக்கு அடி விழுந்ததான்னு கேட்கல, உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்கிறாரு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கிறாரு. ஆனா புரிஞ்சுக்கிட்டாரு அப்பா, கலைஞர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் அந்த இருபத்தி நாலு வயதன் அன்றைக்கு, இருபத்தி நாலு வயது இளைஞன் அன்றைக்கு சொன்னார், எனக்கு ஏற்பட்ட காயத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட காபத்தை, அரசியல் சட்டத்திற்கு ஏற்பட்ட ஆபத்தை போய் சரி செய்யுங்கள், என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்ல மதிநுட்பம் உள்ள, வினைநுட்பம் உள்ள, மன வலிமை இருந்த ஒரு இளைஞன் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அந்த இளைஞன் தான் இன்றைக்கு முதலமைச்சர், ஒரு சாதாரண ஆள் அல்ல. அப்படி தொடங்கிய அரசியல் வாழ்க்கையில் கட்சியை பார்த்தீங்கன்னா நீங்க மாவட்ட பிரதிநிதி, அதற்கு பிறகு பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், அதற்கு பிறகு இளைஞரணி செயலாளர், அதற்கு பிறகு பொருளாளர், அதற்கு பிறகு செயல் தலைவர். படிப்படியாக வளர்ந்து ஆட்சி பொறுப்பில் என்ன, சட்டமன்ற உறுப்பினர், மேயர், உள்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சர், பிறகு துணை முதலமைச்சர், அப்புறம் முதலமைச்சர். சும்மா எடப்பாடி மாதிரி மண்டியிலிருந்து நேரம் வந்துடல, முறையாக வந்தவர் அரசியலில். அதனாலதான் அவருக்கு பிறந்த நாள். நான் இன்றைக்கு கேட்கிறேன், இந்தியாவில் இந்த அனுபவத்தோடு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு சிறைக்கு போய் அடிபட்டு இருபத்தி நான்கு வயதில் தழும்புகளை தாங்கி படிப்படியாக வளர்ந்து பரிணாம வளர்ச்சி பெற்று முதலமைச்சராக, ஒரு கட்சியினுடைய தலைவராக, அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய இந்தியாவில் வலிமை மிக்க ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் என காட்டு. நான் அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறேன். யாராச்சும் உண்டா? யாராச்சும் உண்டா? இந்த ஆட்சியை தேச விரோத ஆட்சின்னு உள்துறை அமைச்சர் சொல்றார். எது தேச விரோத ஆட்சி? நாங்க எப்படி தேச விரோதி? நான் அமித்ஷாவை கேட்கிறேன், நான் மோடியை கேட்கிறேன். காஷ்மீர் சட்டமன்றத்தில் அப்துல் உமர் அப்துல்லா பேசுகிறார். காஷ்மீர் சட்டமன்றத்தில் அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பேசுகிறார். பொறுப்புள்ள முதலமைச்சர், அரசியல் சட்டத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு முதலமைச்சர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? என்னை பார்த்திருக்கீங்க டிவியில காலையில. ஏறத்தாழ ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் காஷ்மீர் இந்தியாவில இல்லை. அந்த ஐம்பதாயிரம் கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது. மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும், பிரதமருக்கு தெரியும், உள்துறை அமைச்சருக்கு தெரியும். தேசத்தை பறிகொடுத்து விட்டு மறைக்க பார்க்கிறீர்கள். குற்றச்சாட்டு சொன்னது யார்? முதலமைச்சர். எங்கே சொன்னார்? வேளச்சேரியில.
பொதுக்கூட்டத்தில், ஒரு மாநிலத்தில் சட்டமன்றத்தில் சொன்னார். நான் சொல்லுகிறேன், அமித்ஷாவுக்கு யோகிதை இருந்தால், அமித்ஷாவுக்கு தகுதி இருந்தால், உள்ளபடியே உள்துறை அமைச்சருக்கு யோகியவனாக இருந்தால் என்ன காரியம் செய்திருக்க வேண்டும்? உமர் அப்துல்லா சொன்னது தவறு, அது தேச விரோத ஆட்சி, சீனாவுக்கு நாங்கள் பறிகொடுக்கவில்லை, நிரூபித்தால் நான் பதவி விலகிறேன் சொல்லணும். இல்லை என்றால் அவர் சொல்வது போய் அந்த ஆட்சியை கலைக்கிறேன், கலைச்சிக்கணும் நேரம். கலைக்கிறதுக்கு துப்பு இல்ல, பதில் சொல்றதுக்கு யோகியம் இல்ல. சரி, இங்க வந்து நீங்க வந்து தேச விரோத ஆட்சி எங்களை பார்த்து யார் தேச விரோதி? உமர் அப்துல்லா சொல்லுவதாக என்றால் அமித் அமித்ஷா தேச விரோதி. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் விட்டா பேர் என்ன? ஐம்பதாயிரம் கிலோமீட்டரை பறிகொடுத்து விட்டு தேசபக்தி எப்படி நீ பேசுவதற்கு நீ யார்? எங்களுக்கு தேசபக்தி இல்லையா? எங்களுக்கு தேசபக்தி இல்லையான்னு கேட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் படையெடுத்து வந்த போது எந்த முதலமைச்சரும் தரவில்லை, ஆறு கோடி ரூபாயை அள்ளி தந்த மகத்தான தலைவர் கலைஞர். எங்களுக்கு என்ன தேசபக்தி தெரியாது? பாகிஸ்தான் சண்டைக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? நானும் திராவிட நாடு கேட்டோம், தனித்தமிழ்நாடு கேட்டோம், அப்புறம் மாநில சுயாட்சிக்கு வந்தோம். நாங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு கூட பெரியார் எங்களை மன்னிக்கலையே. நாங்க அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த பிறகு கூட எழுபத்தி மூணு சாவர வரைக்கும் எங்களை பெரியார் மன்னிக்கல. நல்ல முதலமைச்சர் கலைஞர், திமுக நல்ல ஆட்சி, ஆனால் சமரசம் செய்து கொண்டார்கள். நான் சாகர வரை தனித்தமிழ் தான் நான் கேட்கிறேன். பார்ப்பன பணிய ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்து சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் முடியாது, நான் தனித்தமிழ்நாடு கேட்கிறேன் கேட்டுட்டே இருந்தவர் பெரியார். அவரை கூட தேச விரோதி உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சொன்னதுக்கு பின்னால காரணம் இருக்கு. மாநில சுயாட்சி கேட்டோம், ராஜமன்னார் குழுவை அமைத்தோம். இவ்வளவுக்கும் பிறகு கார்கில் போர் வந்துச்சு. கார்கில் போருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? கார்கில பிறந்தவன் தமிழனா? கார்கில்ல படிச்சவன் திருக்குறள் படிச்சானா? நாங்கள் நேசிக்கிற தமிழுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? சங்கத்தமிழ் பாடல் நாங்கள் படிச்சானா? ஈழத்தில் இருக்கிற தமிழன் எனக்கு தெரியும். என் தமிழ ஈழத்துக்காக நான் குரல் கொடுக்கிறேன், ஈழத்துக்காக நான் பேசுகிறேன், ஈழத்திற்காக எதையும் செய்வேன் என்றால் ரத்த உறவு, தொப்புள் உறவு. ஆனால் காஷ்மீரில் இருக்கிற ஆள் யார்? மதத்தால் இஸ்லாமியன், நாட்டால் காஷ்மீரி. அவன் பேசுகிற மொழிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல. இன்னும் சொல்ல போனா கன்னடமும் கணிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்திருந்தே என்று சொன்னார்களே, தெலுங்கிய மொழி, பங்காளி மொழி, மலையாளம் மொழி, அந்த மொழி கூட வேடா, பங்காளி கூட நம்ம எதிர்மொழி வேற இடத்துல இருக்கிறான். ஆனால் அங்கே இறந்து போனவன் எந்த மொழி பேசுகிறான் என்பதல்ல, எந்த மதத்துக்காரன் என்பதல்ல, இறந்து போகிறவன் மனிதன், பாதிக்கப்படுகிறவன் மனிதன், மானுடத்தை காப்பாற்றுவதுதான் திராவிடம் என்று கலைஞர் நூறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தார். வாஜ்பாய்ட்ட போய் வேற எந்த முதலமைச்சர் கொடுத்தார்? நூறு கோடி ரூபாய் கொடுத்தார்.
அறு எழுபத்தி ஒண்ணுல ஆறு கோடி, தொண்ணூத்தி ஒன்பதுல நூறு கோடி. இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அரசியல் சட்டத்தில் முகப்புறம் என்ன சொல்லுது? We the people of India have solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இது ஒரு குடியரசுள்ள நாடு, இறையாண்மையுள்ள நாடு, சமதர்ம நாடு, மதசார்பற்ற நாடு. இறையாண்மை நாடுன்னா என்ன அர்த்தம்? இறையாண்மை நாடுனா ஒரு பவுண்டரி, ஒரு எல்லை. இந்த எல்லைக்குள்ளப்பட்ட பூகோளம் என்னுடையது, அதெல்லாம் இறையாண்மை. அந்த இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு திமுக எத்தனை என்ன பண்ணிருக்கு? ஆறு கோடி கொடுத்திருக்கு, நூறு கோடி கொடுத்திருக்கு. நாங்க தான் காப்பாற்றணும். இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ரூட்டு இல்லைன்னு சொல்றாங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு? இந்தியாவுடைய இறையாண்மையை காப்பாற்ற என்பதற்காக ஆறு கோடி ரூபாயை எழுபத்தி ஒன்னில் நூறு கோடி ரூபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கொடுத்த நாங்களா தேச துரோகி? ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன் நடு ரோட்ல முக்காடு போட்டுக்கிட்டு, நீ தேச துரோகியா, நாங்க தேச துரோகியா? என்ன நியாயம்? நான் இன்னும் சொல்லட்டுமா? இந்த மனிதருக்கு, இந்த மாமனிதருக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் ஏன் கொண்டாடும் சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன், நேரம் இல்லை, ரொம்ப நேரமா உட்காந்துருக்கீங்க. இந்த இயக்கத்தை அண்ணா துவக்கிறார். எங்களுடைய கருத்து பிதாவாக இருந்து பெரியார் இருந்தார். பெரியார் காலத்தில் ஜனசங்கம் இருந்தது. ஊருக்கு ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ரெண்டு பேர் தான். பெரியார் காலத்தில் இன்றைக்கு பிஜேபிக்கு முன்னாடி ஜனசங்கம், எங்களுக்கு ஆபத்து இல்லை, பெரியாருக்கு ஆபத்து இல்லை. அண்ணா காலத்துல ரெண்டே ரெண்டு எம்பி டெல்லியில ஜனசங்கம் பிஜேபி, அப்ப எங்களுக்கு ஆபத்து இல்லை, எங்க மொழிக்கு ஆபத்து இல்லை, எங்க இனத்துக்கு ஆபத்து இல்லை, எங்க நாகரிகத்துக்கு ஆபத்து இல்லை, எங்க பண்பாட்டுக்கு ஆபத்து இல்லை, எங்களுடைய வாழ்வியல் உரிமைக்கு ஆபத்து இல்லை. அப்ப பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை, எதிரிகள் இல்லை. அண்ணா இருந்த பேர் ரெண்டு பேர் இருந்தான், கலைஞர் இருந்த பேர் கொஞ்சம் பேர் இருந்தான், ஐம்பது அறுபது பேர் இருந்தான். ஆனா கலைஞர் சாதுரியத்தால் என்ன பண்ணார் தெரியுமா? அவங்களோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சப்ப எங்க ஆசிரியர் என்ன சொன்னார்? என் குருநாதர் தீகா, நான் தீகா இருந்தேன். வீரமணி என்ன சொன்னார் ஆசிரியர்? ஐயோ போச்சு, கொள்கையை விட்டு விட்டு திமுக கடுமையா எழுதிட்டு இருந்தாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா நான் மலர்லயே எழுதியிருக்கேன் மாசு. ஆசிரியர் வந்து விடுதலையில வந்து கஷ்டாமுசான்னு எழுதுவா திமுகவையும் கலைஞரையும். நாங்க என்ன பண்ணுவோம், சாயங்காலமே வந்து விடுதலை விடுதலை மறைச்சு வச்சுட்டோம் ரெண்டு நாள். நானும் சண்முகநாதனும் சேர்ந்து ரொம்ப மோசமா இருக்கு. உடனே சண்முகநாதன் சொன்னார், உன் குருநாதன் இப்படிதான் பண்ணுவாரு, விடுங்க தலைவருக்கு மனசு கஷ்டப்படுவாரு, நிறுத்தி வச்சுட்டோம். எழுதியிருக்கோம். இப்போ விடுதலையை மறைச்சிட்டோம். கண்ணாமண்ணா எழுதிட்டு இருக்காங்க திமுக பத்தி. ஏன் வாஜ்பாய் கூட்டணி போட்டாரு, கொள்கையை விட்டார் கலைஞர்னு. கொள்கையெல்லாம் ஒண்ணும் விடல. அவருக்கு அவர் பெரியாராக இருந்தார், நாங்க அண்ணாவா இருந்தோம், அவ்வளவுதான். அண்ணா அண்ணா ராஜாஜி கூட்டணி செஞ்சப்ப இதே பெரியார் தான் சொன்னாரு. எல்லாம் திட்டினார்ல, போச்சு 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 எல்லாம் போச்சு, அண்ணா போய் சேர்ந்துட்டார் ராஜாஜியோட, எல்லாம் போச்சுனாரு. உலகத்துல வந்து எதற்கும் பணியாத, எதற்கும் செய்வதற்கு துணிந்த பெரியாரை குனிய வைத்து பணிய வைத்து அள வைத்த ஒரே பெருமை அண்ணாவுக்கு தான் உண்டு. நாணப்படுத்தினார். எல்லாம் ஜெயிச்சு முடிச்ச பிற்பாடு காரை விட்டார் பெரியார். எங்க திருச்சிக்கு போய் பெரியார்கிட்ட போய் இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கிட்டார்.
கலைஞர் கூட்டணி வைத்தார். என்ன சொல்லி கூட்டணி வைத்தார்? பிஜேபியோட மூலாதார கொள்கை என்ன? மூணு தானே, மூணே மூணு கொள்கை தானே. மசூதி இருந்த இடத்துல அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும், கட்டுவோம், அதான் கொள்கை. ரெண்டாவது கொள்கை என்ன? சமச்சீர் சட்டம் கொண்டு வருவோம். மூன்றாவது காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூத்தி எழுபது. இந்த மூன்று கொள்கை தான் பிஜேபியினுடைய மூலாதார கொள்கை. ஆனா அண்ணன் முரசொலி மாறன் அவர்களும் கலைஞரும் வாஜ்பாயை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க? வாஜ்பாய் இங்க வா, உன் கட்சி திருட்டு கட்சி நமக்கு தெரியும், திருடுற பழக்கம் உங்களுக்கு இருக்கு, ஆனா ஒரு அக்ரிமெண்ட், என்னோட இருக்கிற வரைக்கும் திருடக்கூடாது, என்னோட இருக்கிற வரைக்கும் திருடக்கூடாது, அதுக்கு பேர் குறைந்தபட்ச செயல் திட்டம். நாங்கள் உங்களோடு கூட்டணியில இருக்கிறோம், ஆனால் உங்கள் மூலாதார கொள்கையான ராமர் கோயில் கட்டுவதை கைவிட வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிவில் சட்டம் கைவிட வேண்டும், காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரம் கை வைக்க கூடாது, இந்த மூணி செய்யக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்கி கொண்டுதான் நாங்க போனோம். அப்படி இருந்து ஆசிரியர் பிடிக்கல, கசாமுசா எழுதிட்டு இருந்தார். விடுதலையை மறைச்சு வச்சோம். கலைஞர் கூப்பிட்டார், இங்க வாராஜா இருந்தார். விடுதலை எங்கன்னு கேட்டார். இன்னும் வரலைங்க என்ன, மணி ஆறு, விடுதலை வராமலாம் இருக்காது, வந்திருக்கும், எங்க உண்மையை சொல்லுனாரு. கீழே தாங்க வச்சிருக்கோம், எதுக்கு வேணாலும் விட்டு வந்தோம், எடுத்துட்டு வந்தாரு. பார்த்தா கடுமையா எழுதியிருக்காரு. சொன்னார் தலைவர், சொன்னார், உன் குருநாதர் என்ன திட்டினதுக்காக நீ மறைக்க பாக்குற, ஒன்னு சொல்றேன், அரசியல் எங்க வேணாலும் நம்ம இருப்போம், ஆனா விடுதலை இப்படி வந்தாதான் அவர் வீரமணி, இல்லைன்னா அவர் ஈரமணினார். அவர் கொள்கையை அவர் பேசிட்டோம், நம்ம கொள்கையை நம்ம பேசுவோம். நான் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ரெண்டு பேரும் இருக்கும்போது சொல்லியிருக்கிறேன், இப்படி வந்தாதான் விடுதலை, விடுதலை இப்படி வந்தாதான் வீரமணி, இல்லைன்னா அது ஈரமணினார். அப்போ எதிர்கட்சியில இருந்தால் கூட மாறுகின்ற போது, கூட்டணி மாறினால் கூட கொள்கையை பேசுகின்ற ஒருவரை அவமதிக்காமல் அவர்களையும் காப்பாற்றக்கூடிய வல்லமை மிக்க ஒரு தலைவராக அன்றைக்கு இருந்தார் கலைஞர். இன்னைக்கு அந்த கலைஞர் இருக்கிற போது, அண்ணா இருக்கிற போது ஏதாவது ஒண்ணுக்கு தான் ஆபத்து வரும். நான் சொன்ன அரசியல் சட்டத்துல இறையாண்மை, ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சமதர்மம், இந்த நாலு தான் அடிப்படை அரசியல் சட்டத்துக்கு. Basic structure of the constitution cannot be amended. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை பண்புகளை யாராலும் மாற்ற முடியாதுன்னு பதிமூணு நீதிபதி சொல்லிட்டான். ஆனா அதை மாத்தணும்னு விரும்பின காலத்துல எழுபத்தி ஆறுல ஜனநாயகத்துக்கு பாதிப்பு வந்துச்சு. ஜனநாயகத்துக்கு பாதிப்பு வந்த போது நான் காங்கிரஸ் காலத்தை சொன்னேன், நாடாளுமன்றத்தை சொன்னேன், இப்படிலாம் அடி வாங்கினவர் எங்க தலைவர். வெளியில பிரியா வந்து என்னை கூட்டிட்டு போய், இதெல்லாம் உண்மையா அண்ணன் ஸ்டாலின் இப்படிலாம் நடந்துச்சான்னு, உங்க பாட்டிக்கு தெரியுமோ தெரியாதுமா இதெல்லாம் நடந்துச்சுன்னு. ஐயோ, அதுக்காக நான் இப்ப மன்னிப்பு கேட்கிறேன். நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, கலைஞர் காலத்தில் ஜனநாயகம் மட்டும்தான் பாதிச்சது, அண்ணா காலத்துல சமதர்மம் மட்டும்தான் பாதிச்சது.
அதற்கு பிறகு மதசார்பின்மைக்கு ஆபத்து வந்த போது கலைஞர் வேற மாதிரி கையாண்டார். இப்ப நான் சொன்னேன், பிஜேபியோட கூட்டணி போட்டார். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், பெரியாருக்கு தெரியாத பேராபத்து, அண்ணா சந்திக்காத மிகப்பெரிய ஆபத்து, கலைஞர் எதிர்கொள்ளாத மிகப்பெரிய ஆபத்து, கலைஞரும் பெரியாரும் அண்ணாவும் இல்லாத காலத்தில் இந்த மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவருக்கு முன்னால் இமாலயமாக விசுவரூபம் விலையெடுத்து நின்ற போது அவர்கள் துணையோடு வென்று நின்று, இது திராவிட மாடல் ஆட்சி, என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நீ பத்தாயிரம் ரூபாய் கோடி கொடுத்தால் கூட என்னுடைய கொள்கையை விட்டு தரமாட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு மகத்தான தலைவரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிற காரணத்தினால் தான் நமக்கு எழுபத்தி ரெண்டாவது வயதுல நாம் பாராட்டுகிறோம். தனி மனிதனுக்காக அல்ல, பெரியாருடைய கொள்கையை, அண்ணாவுடைய கொள்கையை, கலைஞருடைய கொள்கையை காப்பாற்ற வேண்டும், திராவிடம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதன் இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். அவர் வாழ்க, தலைவர் வாழ்க. நன்றி, வணக்கம்.